Welcome. மழை பெஞ்ச பின்னாடி கொஞ்சம் ஹெல்த்தியாக வெண்டைக்காய் வந்திருக்கு. கட் பண்ணிக்கலாம். என்னோட சிறு அறுவடை தான். இப்போ போட்டது ஒரு அஞ்சாறு செடி தான் போட்டேன். ஒன்று கிடைச்சாலும் அது பொக்கிஷமாக நினச்சி பறிக்கிறேன் நான். இங்கே ஒரு காய் இருக்குது, ரெண்டு காய் கிடச்சிருக்கு. இன்னும் அங்கே ஒரு காய் இருக்குது, அதை பறிக்கலாம். இது ஒரு காய், மூணு வெண்டைக்காய். இது வந்து சிகப்பு பருமன் வெண்டை, அதுவும் விளைஞ்சிருச்சு. இது இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வரும்னு நினைக்கிறேன். போதும்.